Welcome back to Fusion with Nepa. மறக்காம சேனலை subscribe, like, share and comment.
சொரக்காயை நான் சாதாரணமாக செஞ்சு சாப்பிட்றதோட சென்னாகுனி போட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சொரக்காயை நல்லா கழுவிட்டு தோல் சீவு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். நறுக்கி வச்சுட்டு குக்கரில் போட்டுக்கணும். அதில் உப்பு, மஞ்சாத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, தண்ணி ஒரு கப்பு. ஒரு கப்பு தண்ணியை ஊற்றிட்டு குக்கர் மூடியை போட்டு விசிலை போட்டுட்டு 6 விசில் வர வரைக்கும் வரணும். வந்த பிறகு நிறுத்திட்டு சென்னாகுனியை எடுத்து நமக்கு நல்லா அலசி வச்சுக்கணும். உப்பும் மஞ்சாத்தூளும் போட்டு சென்னாகுனியை கழுவி ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா விசில் 6 விசில் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், சொரக்காய் நல்லா வெந்திருக்கு. சொரக்காய் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ சென்னாகுனியை போட்டு அதில் நல்லா கலக்கிட்டு திரும்பவும் 2 விசில் விட்டு நம்ம இறக்கிட்டு இப்போ பாருங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா சென்னாகுனியும் சொரக்காயும் நல்லா வெந்திருக்கு. நல்லா வாசனை வருது பாருங்கள். அதுக்கப்புறம் கடாயை வச்சு கடுகு உளுத்தம் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்ட உடனே வெங்காயம் போட்டோமா நல்லா வதக்கணும். வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் நல்லா ஒரு 2 செகண்ட் வதக்கிட்டு இப்போ தக்காளியை சேர்க்கணும். தக்காளியை சேர்த்து ஒரு 2 செகண்ட் வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சென்னாக்கனி சொரக்காயில் நம்ம அதை ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணி நல்லா கலக்கிட்டு ஸ்டவ்வில் வச்சு 2 கிண்டு கிண்டிட்டு அப்புறம் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்ணும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் லஞ்சு வந்து உருளைக்கிழங்கு போட்ட காரக்குழம்பு, காராமணி பொரியல், ஸ்பெஷல் சொரக்காயில் சென்னாகுனி போட்ட கூட்டு.
Thanks for வாட்சிங்.